அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட தமிழகத்தில் வந்துட்டு 20,000த்திற்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது. அதை வந்து உடனடியாக நிரப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு ttv தினகரன் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இன்றைக்கி வந்து கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்த்தலாம், ஓகேங்களா? ஸோ 20,000க்கும் அதிகமான காலி பணியிடங்கள் இடைநிலை ஆசிரியர் SGT teachers வந்து வேக்கன்சி இருக்குது, அதை வந்து நிரப்பணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு, ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னா, தமிழக அரசு பள்ளிகளில் நிலவும் 20,000த்திற்கும் அதிகமான இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் ஆசிரியர் நியமனங்களில் திமுக அரசு கடும் அலட்சிய போக்கு கடும் கண்டனத்துக்குரியது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. மேலும் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத நான் வாசிச்சு காமிச்சிடுறேன். தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள 20,000த்திற்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கு தேவையான நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என இடைநிலை ஆசிரியர்கள் கூட்டமைப்பினர் கோரிக்கை விடுத்துள்ளதால் நாளிதழ்களில் செய்தி வெளியாகி இருக்குது. ஸோ ஒரு பத்திரிகை செய்தியில் வந்து வெளியானது, அதாவது 20,000 ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்குது அப்படின்ட்டு அதை பற்றின ஒரு வீடியோ கூட நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு அதை வச்சு தான் வந்து நம்மளுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ttv தினகரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படிங்கிறத மேலும் பார்க்கலாம். தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த ஆண்டு 2024 ஜூலை மாதம் நடத்திய பணி நியமன போட்டி தேர்வை எதிர்கொண்டவர்களில் 20,000த்திற்கும் மேற்பட்டோர் தேர்ச்சி பெற்ற நிலையில் காலி பணியிட அறிவிப்புக்கு ஏற்ப 2563 பேருக்கு மட்டும் பணி நியமனம் ஆணை வழங்கப்பட்டிருப்பது இடைநிலை ஆசிரியர்களுக்கு இழைக்கும் துரோகமாகும். அதாவது இன்னும் பணி நியமன ஆணை வழங்கலை, ஓகேங்களா? செலக்ட் பண்ணியிருக்காங்க, அதாவது சிவி வந்து முடிஞ்சிருக்கு, ஓகேங்களா? பணி நியமன ஆணை வழங்கப்பட இருக்கு, அப்படி தான் அது வந்திருக்கணும். ஓகே. சம வேலைக்கு சம ஊதியம், பணி நிரந்தரம் என ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஏராளமான வாக்குறுதிகளை அள்ளி வீசிய திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு போராடும் ஆசிரியர்கள் மீது அடக்குமுறையை ஏவுவதையே கொள்கையாக வைத்திருப்பதோடு அரசு பள்ளிகளில் நிலவும் ஆசிரியர் காலி பணியிடங்களை கூட நிரப்ப மறுப்பது கடும் கண்டனத்துக்குரியது. எனவே ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்றவர்களை கொண்டு அரசு பள்ளிகளில் நிலவும் பல்லாயிரக்கணக்கான காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்புவதோடு அரசு பள்ளியில் பயிலும் ஏழை எளிய மாணவர்களுக்கும் தரமான கல்வி கிடைப்பதை உறுதி செய்திட வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறையையும் தமிழக அரசையும் வலியுறுத்துகிறேன் அப்படிங்கிறது தனது அறிக்கையின் மூலியமாக இன்று திரு ttv தினகரன் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு, ஓகேங்களா?
ஸோ 20,000 காலி பணியிடங்கள் இருக்குது. அதில் இந்த நியமன தேர்வில் வெற்றி பெற்றவர்களே இருக்காங்க. அவர்களை கொண்டு பணி நியமனம் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இதுதான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும் அப்படின்னா, ஓகேங்களா? ஸோ இதை வந்து மறக்காமல் உங்களுடைய எஸ்ஜிடி நம்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.